ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை ரசம் எப்படி செய்கிறதுன்றதை செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. கீரை வந்து பார்த்திங்கன்னா, முருங்கைக்கீரை ரசம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கசரி அடிக்காதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு 1 கப்பு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு முருங்கை பூவும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. முருங்கை பூ சேர்த்து செய்வதனால் டேஸ்ட் வேறு லெவலில், முட்டை பொரியல் மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நான் முருங்கை பூவும் சேர்த்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். முருங்கைக்கீரையும் பூவையும் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. மினிமம் வந்து 3 விசிலாவது விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சால்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணி வேக வச்சு தனியாக வடித்து வச்சுக்கோங்க. தண்ணி தனியாகவும் கீரை தனியாகவும் வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரையை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு பெனிஃபிட்டான முருங்கைக்கீரைங்க. அதாவது ஹீமோகுளோபின் அதிகரிக்குங்க, பிளட் சர்க்குலேஷனை ரெகுலேட் பண்ணுங்க, ப்ளஸ் பாடி மெட்டபாலிசம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப சக்தியான கீரைங்க. கீரை தனியாகவும் கீரை தண்ணியும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மாதிரி வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க, நான் ஆட் பண்ணலை. இருந்தாலும் கடுகு லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் ஏன் போடுறோன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. பெருங்காயம் ஏன் போடுறோன்னா கீரை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து டைஜஷன் ஆகாது பெரியவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணோம்னா டைஜஷன் ஈஸியாகுங்க கீரை சாப்பிடும்போது. ஒரு நெக்ஸ்ட்டு வந்து கறிவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி போடுங்க, வாசனையாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி மிளகாய், அதாவது வரமிளகாய் வந்து ஒரு 5 அல்லது 10 அதை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, விதையை நீக்கிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம் 2 வந்து சின்ன சின்னசாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. கீரை பொரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா மார்னிங்கே செஞ்சிடணுங்க. நான் மார்னிங்கே செய்யும்போது இப்போ சின்ன வயசாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஜீரணம் ஆயிருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு மேக்ஸிமம் 45 அல்லது 50 இயர்ஸ் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கீரை சாப்பிடும்போது டைஜஷன் அவ்வளோ சீக்கிரம் ஆகாதுங்க. அதனால் காலையிலே செஞ்சிட்டோம்னா அவங்களுக்கு வந்து நல்லா டைஜஷனாக ஒரு ஃபுட்டாக இருக்கும்னு நான் சொல்லுவேங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. சைடில் ஆனியன் அங்கே வந்து வதங்கட்டுங்க ஃப்ளேவரு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்து மிதமான ஹீட் வச்சு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், ஆனியன் ஓரளவுக்கு ஸ்டேஜ் கலர் மாறி மாறி வருதுங்க. அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ வந்து நம்ம பெரிய வெங்காயம் தான் போடணும் இல்லைங்க, சின்ன வெங்காயமும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து குளிர்ச்சிங்க, அதுவும் ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து பெரிய வெங்காயமே ஆட் பண்ணியிருக்கேங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க கீரையை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். கீரை அண்டு கீரை பூ ரெண்டுமே தாங்க ஆட் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் வந்து கீரை வேகடிக்கும் போது நீங்கள் கடலப்பருப்பு 2 ஆட் பண்ணி வேக வச்சு போட்டுக்கலாம். இல்லைன்னா சிறு பருப்பு, அதாவது பாசி பருப்புன்னு சொல்லுவீங்கல்ல, அதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். இன்னும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. அதே மாதிரி சிறுகீரைக்கும் வந்து பாசி பருப்பு ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். இல்லை கடலப்பருப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நான் வந்து உங்களுக்கு சிம்பிளாக தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணாவே டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுக்கு பருப்புலாம் போடவே தேவையில்லைங்க. லைட்டாக சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த பக்கம் வேர்க்கடலை வந்து பாருங்கள், வறுக்கிற ஸ்டேஜ் இருக்குதுங்க. வேர்க்கடலை ஏன் போடுறோன்னா கீரை வந்து தேவையான டேஸ்ட்டை வந்து கொடுக்குங்க. அதுக்காகவும் போடுறோம். ப்ளஸ் வந்து இந்த நட்ஸு வந்து பார்த்திங்கன்னா ப்ளட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. கால்சியம் சத்துங்க அது. முருங்கைக்கீரையில் இருக்கிற கால்சியம் சத்தும் வேர்க்கடலையில் இருக்கிற கால்சியம் சத்தும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஹியூமன் பாடிக்கு மெயினாக சூப்பரான பொரியல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை தாங்க, சொல்லவே தேவையில்ல. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டாக நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு பின்னாடி லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் வந்து 1 கப்பு திருகி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பூ ஏன் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டு சமையல்னாவே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது தான் நம்ம ஆரோக்கியம் வந்து சீராக இருக்குங்க. அதே சமயம் நம்ம ஏன் வந்து தேங்காய் பூவெல்லாம் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு வந்து அல்சர் இருக்கலாம், வயிற்றுப்புண் இருக்கலாம். அதே வந்து சரி செய்யக்கூடிய வந்து திறமை வந்து எதுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முருங்கைக்கீரையில் யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் துருவலுக்கு தாங்க இருக்குது. அதனால தான் தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ கரெக்டாக ப்ரௌனாக வறுத்து வந்திருக்கு பாருங்கள் வேர்க்கடலை. இதை வந்து தோல் நீக்கிட்டு நம்ம வந்து பொடியாக அரைச்சி ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ப்ரௌனிஷாக இந்த கலரில் இருக்கணுங்க வேர்க்கடலை. ஒயிட்டாக இருந்தால் டேஸ்ட் வராதுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் தீக்காமல் நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்து இந்த மாதிரி ஆட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ப்ளஸ் வந்து நம்ம வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ட் எல்லாமே நம்ம ஹெல்த்தி ஃபுட் தாங்க. ஹெல்த்தி இன்க்ரீடியன்ட் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்படியே முட்டை பொரியல் மாதிரியே இருக்குங்க. ஆனால் பியூர் வெஜிடேரியனுங்க, சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தலையை சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ரசம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முருங்கைக்கீரை வேக வைத்த தண்ணியை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கீங்களா, அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 3 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 10 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க.
எப்படி தெறிக்குது பாருங்கள் வரமிளகாய் போட்டதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை ஒரு கொத்து தாராளமாக ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயம் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஆயிலே மிக்ஸ் பண்ணுங்க, தீ விடாதுங்க. 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுது வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகு சீரகம் விழுது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அல்சரு இந்த வயிற்று புண்ணு இருக்கிறவங்க வந்து பச்சை மிளகாய் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கீரை தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி தக்காளி 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. 2 இல்லை 4 எவ்வளோனாச்சும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தண்ணியிலே விட்டுக்கோங்க, கீரை தண்ணியில். நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி வந்து நான் சேர்த்துருக்கேங்க. அதையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி இந்த மாதிரி விட்டுக்கோங்க. புளி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா புளிப்பாக வந்துருங்க. லைட்டாக கொஞ்சமாக இருக்கணுங்க. நெக்ஸ்ட்டு நல்லா ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மணமாக இருக்கிறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு தாளித்த விழுதில் வந்து நம்ம கீரை தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ரசத்துக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நுரை நுரையாக வருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து ரசத்தை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. யூரின் பிரச்சனை, அதாவது சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் யூரின் பிரச்சனை இருக்குங்க. அவங்க வந்து இந்த ரசம் வந்து டெய்லியும் இன்டேக் பண்ணிக்கலாம். 1 1 டம்ளர் வந்து இன்டேக் பண்ணாங்கன்னா அந்த பிரச்சனை வந்து சரி செய்யலாங்க. ப்ளஸ் கோலை சளி எல்லாம் நீக்கக்கூடியதாக உள்ளதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.